திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, திருமூல தேவநாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. திருமந்திரத்தில் பிரத்யாகாரம் என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல்கள். பிரத்யாகாரம் அப்படின்னா மனத்தை புற விஷயங்களில் இருந்து தடுத்து அகத்தில் உள்புறமாக திருப்பும் பயிற்சி அப்படின்னு சொல்லப்படுது. பாடல்: கண்டு கண்டு உள்ளே கருத்துற வாங்கிடீர், கொண்டு கொண்டு உள்ளே குணம்பல காணலாம், பண்டு உகந்து எங்கும் பலமறை தேடியை இன்று கண்டு இங்கே இருக்கலுமாமே. புறம் போக்கக்கூடிய அந்த புலன்களை, புற விஷயங்களையே பார்க்கக்கூடிய, உலக விஷயங்களை பார்க்கக்கூடிய அந்த புலன்களை கட்டுப்படுத்தி உள் மனசுக்குள்ளே நிலைநிறுத்துவது அப்படின்னு மனத்தை அகநோக்கில் காணத்தக்க அந்த ஆதார நிலைகளை கண்டு அங்கு நிற்குமாறு செய்யணும் மனசை. பலவித நன்மைகளை எல்லாம் பெறலாம் அப்படி செய்கிறதுனால. பல பழமையான அந்த வேதங்களெல்லாம் காண விரும்பி சென்று தேடியும் காணாத சிவபெருமானை நம்ம அந்த இடத்துல பார்க்கலாம், அப்படியே அமைதியாக அழிவின்றி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்த பாடல்: நாவிக்கு கீழே பன்னிரெண்டு அங்குலம் தாவிக்கும் மந்திரம் தன்னை அறிகிலர், தாவிக்கும் மந்திரம் தன்னை அறிந்தபின் கூவிக்கொண்டு ஈசன் குடியிருந்தானே. இந்த தொப்புளுக்கு பன்னெண்டு விரல் கீழே இருக்கக்கூடிய அந்த மூலாதாரத்தில் நிலைபெறுத்தப்பட்ட அந்த மந்திரங்களை இந்த உலகத்தவங்க அறிய மாட்டாங்க. அந்த மந்திரத்தை அறிஞ்சால் சிவபெருமான் அந்த இடத்துல குடியிருந்து உள்ளே இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஒவ்வொரு ஆதாரத்திற்கும் அதிதெய்வங்கள் உண்டு. மூலாதாரத்துக்கு அதிதெய்வமானது கணபதி, சுவாதிஷ்டானம் அது பிரம்மா, மணிப்பூரகம் விஷ்ணு, அநாகதம் ருத்ரன், விசுத்திக்கு காளி, ஆக்கினைக்கு சிவன். இந்த மூலாதாரத்துக்கும் மணிப்பூரகம்ங்கிற தொப்புளுக்கும் இடையில சுவாதிஷ்டானம் இருக்குது. இந்த மூலாதாரம் தியானம் செய்வங்களுக்கு குண்டலினி ஓசையோடு மேலெழுந்து கூவிக்கொண்டு ஈசன் குடிபுகுவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பிரத்யாகாரத்தில் மூலாதாரம் எனும் முதல் ஆதார நிலை சொன்னார். இப்போ அடுத்ததில் நமக்கு சுவாதிஷ்டானம் மணிப்பூரகம் இந்த ஆதார நிலையை பற்றி சொல்கிறாரு. மூலத்து இருவிரல் மேலுக்கு முன்னின்ற பாலித்த யோனிக்கு இருவிரல் கீழ் நின்ற கோலித்த குண்டலியுள் உள் எழும் செஞ்சுடர் ஞாலத்து ஞாபிக்கு நால் விரல் கீழே அப்படிங்கிறாரு.
மூலாதாரத்துக்கு ரெண்டு விரல் மேலேயும் யோனிக்கு ரெண்டு விரல் கீழும் உள்ள இடம்தான் சுவாதிஷ்டானம். அது மூலாதாரத்துக்கும் மணிப்பூரகத்துக்கும் இடையில இருக்கிறது சுவாதிஷ்டானம். இங்கே ஆறு இதழ் தாமரை ஆறு எழுத்துக்களை உடையது. அது நிறம் வந்து சிந்தூர சிந்தூர நிறமாக இருக்குமா. அதன் மத்தியில் விஷ்ணு இருக்கார். இந்த வட்டமாக சுருண்டு கிடக்கிற சுண்டலினி என்பது ஆதிசேஷனுடைய படுக்கையை சொல்கிறாங்க. நாபிக்கு கீழ் நாலு விரல் என்றது நாபி அந்த மூலத்தில் கீழே நாலு விரல் ஆழத்தில் இருக்கக்கூடியது மணிப்பூரக சக்கரத்தை. கீழ் என்பது ஆழத்தை பற்றி தான் குறிக்குது, அந்த தூரத்தை சொல்லலை. மணிப்பூரகம் வந்து இந்த பத்து எழுத்துக்களை உடைய பத்து இதழ் தாமரை உடையது. அதன் வெளியில் மூன்று சொத்திகமாக இருக்கக்கூடிய சிவந்த அக்னி மண்டலம் இருக்குது. அதனோட மத்தியில் ருத்ரன் இருக்கிறாரு. இதைத்தான் நாபிக்கு நாலு விரல் கீழே உள்ள செழுஞ்சுடர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இப்படி ஆதார சக்கரங்கள், இந்த ஆறு ஆதார சக்கரங்களில் நம்ம மனசை நிலைநிறுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பாப்போம் அடுத்ததை என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.